ராஜ்யசபா தேர்தல் தவறு செய்வாரா எடப்பாடி? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழக அரசியலில் இப்போ பெரிய கிரிட்டிக்கல் பொசிஷனில் இருக்க கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா admk தான். ஏன்னா admk இதுவரை தொடர்ச்சியாக 2 தேர்தல்களில் தோற்றது இல்லை. எம்ஜிஆர் 1977 ஜெயித்தார், 80ல் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தோற்றாலும் பிறகு ஆட்சி கலைக்கப்பட்டு 80ல் ஜெயித்தார், 84ல் பர்சன்டேஜ் ஜெயித்தார். பிறகு ஜே ஜான் அதிமுக பிரிஞ்ச பிறகு கருணாநிதி ஜெயித்தார். ஆனால் 91ல் ஜெயித்த ஜெயலலிதா 96ல் வெறும் 4 எம்எல்ஏ தான் ஜெயலலிதாவே பர்கூரில் தோத்தாங்க. திருநாவுக்கரசு தலைமையில் ஜெயலலிதாவுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் 98 தொகுதியில் 98 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஜெயலலிதா வெற்றி பெற்றார்கள். 99ல் திமுக bjp கூட்டணி அதிமுக வெற்றி பெற்றது. 2006ல் திமுக, 2011ல் அதிமுக, 16ல் அதிமுக. இப்போ திமுக 2 தடவை 3 தடவைலாம் தொடர்ச்சியாக தோற்றுந்தாலும் திமுக அரசியல் வேறு. அதிமுக இப்போ எடப்பாடி தலைமையில் வீக்காக இருக்குது. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் 4 ராஜ்யசபா சீட் ஜெயிக்கலாம். காங்கிரஸ்க்கு அல்வா கொடுத்துட்டார் ஸ்டாலின். உண்மையில் நான் வரவேற்கிறேன். ஏன்னா because I am BJP supporter and my main opposition is Congress, then DMK, ADMK etcetera. ஆனால் கமலுக்கு கொடுத்துருக்கார். கமலுக்கு இன்னும் அரசியல் அவருக்கே தெரியாமல் தான் இப்போ காவேரி கர்நாடகம் என்னென்னோ பேசின்னு கிடக்கிறாரு. காங்கிரஸ் நிறையா குட்டையை குழப்பார். கர்நாடகாவில் இப்போ bjpக்கு அவரெல்லாம் சில லாபங்கள் வரலாம். அதனால் கமல் கொடுத்தது வரவேற்கிறேன். மீதி 3 சீட்டு, ஒன்று கிறிஸ்டின் கொடுத்துருக்காரு, ஒன்று முஸ்லீம் கொடுத்துருக்காரு, இன்னொன்று நான் ஓபிசி, ஓபிசிலே நான் வன்னியர் கொடுத்துருக்காரு சேலத்துலேருந்து. இப்போ திமுகவில் இந்த மாதிரினா அதிமுகவில் 2 சீட் இருக்குது. அதாவது நான் 2 சீட்டு அதிமுகன்னு சொல்லிட்டார். ஒரு சீட்டு கேரண்டி அதிமுக, இன்னொரு சீட்டு bjp பிஎம்கே சப்போர்ட்டில் தான் அவங்க ஜெயிக்க முடியும். ஆனால் அவங்களே 4 தான் நிறுத்திருக்காங்க, 2 கொஞ்சம் ஈஸியாக ஜெயிக்கலாம். இதில் யாருக்கு கொடுப்பார்? ஒரு சீட்டு கூட்டணிக்கு விற்று கொடுப்பாரா? ஏன்னா இப்போ bjpக்கு நிறுத்தினாக்கா எல்லாருமே ஓட்டு போடுவாங்க. தேமுதிக ஏற்கனவே கேட்டுருக்காங்க. தேமுதிகவில் இருக்கிறதுலே தேமுதிக நான் குறைத்து மதிப்பிட விரும்பலை. ஏன்னா விருதுநகர் தொகுதியில் வெறும் 4000 ஓட்டில் தான் விஜய பிரபாகரன் தோற்றார். அந்த தோல்வி அவங்க ஏற்றுக்கல, இன்னும் கோர்ட்டுக்கெலாம் போயிருக்காங்க. இருக்கிறதுலே லோயஸ்ட் மார்ஜினில் வெற்றியை தக்க விட்டது விருதுநகர் தொகுதி. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது தேமுதிக ஏற்கனவே கேட்டுருக்காங்க, சீட்டு கொடுக்கறது தப்பு இல்லை, கூட்டணியை இணக்கமாக வச்சுக்க. bjp கொடுக்கறதும் தப்பு இல்லை. ஆனால் எடப்பாடி என்ன பண்ண போகிறார்? ஏற்கனவே அவருடைய எடுபிடிகளான ஜேவிசி ஸ்ரீராம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோலாகல ஸ்ரீனிவாஸ், ரங்கராஜ் பாண்டே போன்றவரை வைத்து bjp மட்டம் தண்டன்னு நினைக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் அதிக சீட்டு வாங்கணும்னு விரும்பலை. என்ன மாதிரி நடக்குதுன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.